கிளிநொச்சி மாவட்டத்தில் சிறுபோகத்தில் கிட்டத்தட்ட 12,800 ஹெக்டேர் நெற்செய்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. தற்போது இலை மடிச்சு கட்டி, அதாவது இலை சுருட்டி புழு ஆரம்பமாகிக் கொண்டிருக்கின்றது. இலை மடிச்சு கட்டியை பார்க்கும்போது அதன் விஞ்ஞான பெயர் வந்து நெஃபலோக்ரோசிஸ் மெரினாலிஸ். இது வந்து நெற்பயிரில் 3 இனங்களை வந்து நாங்கள் அவதானிச்சிருக்கிறோம். இந்த புழுவின் தாக்கம் என்னன்னு சொன்னா, நெற்பயிரின் இலையை சுருட்டி உருளையாக உருட்டி அதுக்குள்ளே புழுவல் இருந்து நெல்லை அரிச்சு சாப்பிடும். அப்ப அதால வந்து நெல்லிலேண்ட பச்சை மணி இல்லாம ஒரு வெள்ளையாக தோற்றமளிக்கும். சேர்ந்து தொடர்ச்சியாக புதிய புதிய இலைகளை வந்து நாடி செல்லும். இலையின் மடல்லையோ அல்லது தனியாகவோ ஒரு அந்த வந்து 300 முட்டைகளை வந்து இடுகின்றது. மஞ்சள் கலந்த இளம் பச்சை நிறமாக அந்த புழு இருக்கும்.
எந்த பகுதிகளில் இந்த நோய் தாக்கம் காணப்படுகின்றது?
தற்போது குமரபுரம், உருத்திரபுரம், ராமநாதபுரம், மகளங்காடு, அக்கராயன் ஆகிய பகுதிகளில் அவதானிக்கப்பட்டுள்ளது. இவற்றை விட உங்களது கள விஜயத்தின் போது தத்தியின் தாக்கம் காணப்படுவதால் தாங்கள் வந்து வயல்களை சரியான முறையில அவதானித்து அல்லது விவசாய போதனாசிரியர்களின் ஆலோசனைகளை பெற்றுக் கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்கின்றேன்.
இதனை எவ்வாறு கட்டுப்படுத்துவது?
அதிகளவு நைதரன் பிரசல பாவனையை தவிர்க்கணும். அதோட சிபாரிசு செய்யப்பட்ட ரசாயனங்களை வந்து பாவிக்கணும். அதோட வயல்களில் வந்து அந்த புழுக்களை பொறுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி மட்டைகளை வந்து நாட்டி இருக்கணும். அந்த கொக்குகள் வந்து அந்த புழுக்களை பொறுக்கி தானாக கட்டுப்படுற சந்தர்ப்பம் இருக்கு. ரசாயனங்களை பாவிக்கும் போது ஒரு ஏக்கருக்கு 16 லிட்டர் தாங்கியான 10 தாங்கி வந்து மருந்து விசிறுதலை பாவிக்க வேண்டும். அதுக்கு பாவிக்க வேண்டிய ரசாயனங்கள் வந்து குளோரோத்தலனில், பிப்ரோனில் போன்ற மருந்துகளை பாவிக்கலாம். இவற்றை விட பொருத்தமான ரசாயனங்களை வந்து தாங்கள் பிரிவுகளுள்ள விவசாய போதனாசிரியர்கள் மற்றும் எமது மாவட்டத்தின் தலைமை காரியாலயங்களை தொடர்பு கொள்ளவும். மாவட்ட காரியாலய இலக்கம் 021 228 57 26. தற்போது இதன் தாக்கம் குறைவாக இருப்பதால் அனைத்து விவசாயிகளையும் வந்து அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக்கொள்வதுடன் இதன் தாக்கம் அதிகளவில் அதிகரிக்கும் போது கிட்டத்தட்ட 25 தொடக்கம் 40 வீத அறுவடை இழப்பினை நீங்கள் ஏற்படுத்தக்கூடியது.
இந்நிலையில் கிளிநொச்சி மாவட்டத்தின் இலை மடிச்சுக்கட்டி நோய் தாக்கம் காணப்படுகின்ற குமரபுரம் மற்றும் கிருஷ்ணபுரம் ஆகிய பகுதிகளில் இன்று பதிவு செய்யப்பட்ட காட்சிகளை இவை.
என்னென்றால் நான் ஒரு 3 ஏக்கர் வயல் செஞ்சிருக்கேன்னா இந்த வருஷம் மடிச்சுக்கிட்டு வந்துட்டது வந்து நியாயமான தாக்கமாக இருக்குது. அப்படி அந்த இலையெல்லாம் அப்படியே நல்லா சுருண்டு போயிட்டு இருக்கு. உள்ளுக்கு பிரித்து பார்த்தா உள்ளுக்கு புழு இருக்கு. அப்படியே.